இப்போ நம்ம வந்துருக்க இடம் பார்த்திங்கன்னா வேளாங்கண்ணி வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு தான் நம்ம போக போகிறோம். பஸ் ஸ்டாண்ட்லேயே நிறைய லாட்ஜஸ் இருக்குது. அதே மாதிரி சர்ச்சோட சர்ச்சோட ரூம்ஸ் இங்கே வந்து புக்கிங் பண்ணிக்கலாம் ஃபேமிலியாக வரீங்கன்னா. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே நடந்து போக போகிறோம். இதோட ஸ்பெஷலே நிறைய பொரிக்கடலை. சர்ச்சு பக்கம் நெருங்கிட்டோம். காலையிலே ரொம்ப பரபரப்பாக இருக்குது. இது என்ட்ரன்ஸ் சர்ச்சு. ஸோ மெயின் சர்ச்சுக்கு போக போகிறோம். ஃபஸ்ட்டு வேளாங்கண்ணி ஹிஸ்ட்ரி எப்படின்னா ஒரு ரெண்டு ஹிஸ்ட்ரி நம்ம சொல்லலாம். ரெண்டு ஹிஸ்ட்ரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், ஒரு பால் ஊற்றுற பையன் வந்து அவன் எஜமானுக்கு டெய்லி வந்து பால் கொடுத்துக்கிட்டு இருப்பான். ஸோ ஒரு நாள் அவன் பால் கொண்டு வரும்போது லைட்டாக அசதியில் ஒரு குளம் பக்கம் தூங்கிடுறான். ஸோ அந்த குளத்து பக்கத்தில் தான் மதர் மேரி வந்து காட்சி கொடுத்ததாகவும், காட்சி கொடுத்து தம் குழந்தையான ஜீசஸ் கிரைஸ்டுக்கு வந்துட்டு அவங்ககிட்டேருந்து பால் வாங்கி குடித்ததாகவும், ஸோ அந்த எஜமான்ட்ட கொண்டு வந்து பாலை கொடுக்கும்போது பால் கம்மியாக இருந்ததுக்கு இவன் இந்த இவங்களுக்கு வழியில் பார்த்து இப்படி கொடுத்ததா அவன் சொன்ன சொன்னதுனால எஜமான் அவனை தண்டித்ததுனால பானையில் இருந்த பால் வந்துட்டு மொத்தமாக வந்துட்டு அவங்க வீட்டில் வீட்டுக்கு முன்னாடி காட்டாறு மாதிரி ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது நம்பர் ஒன் அதிசயம். நம்பர் டூ வந்து பார்த்திங்கன்னா கால் பேரலைஸ் ஆன ஒரு சின்ன மோர் விற்கிற பையன். ஸோ அந்த பையனுக்கு வந்துட்டு மாதாம்மா காட்சி கொடுத்து கால் நடக்க வச்சதாகவும், இது இதுனா இதுதான் இங்கே உள்ள இதில் இதுதான் இதோட இந்த சர்ச் ஆரம்பம் ஆகிறதுக்குலாம் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. மெயின் சர்ச்சுக்கு வந்துட்டு ஒரு நாலு என்ட்ரன்ஸ், நாலு ஒன்று ரெண்டு மூணு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ இது one of the entrance. So நான் மொத்தம் மூணு சர்ச் மெயின் சர்ச்சை சுற்றியே இருக்கும். ஒவ்வொரு சர்ச்லேயும் ஒவ்வொரு லாங்குவேஜ் மாஸ் நடக்கும். மெயின் என்ட்ரன்ஸ் மெயின் சர்ச்சோட மெயின் என்ட்ரன்ஸ் வரணும்னா இப்படி தான் சுற்றி வந்தாகும். அப்படியே உள்ளே போய் போகலாம், பட் அது கொஞ்சம் எப்படி சொல்ல பின்வழியாக போகிற மாதிரி இருக்கும். மெயின் சர்ச்சோட என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா கடலை ஃபேஸ் பண்ணி தான் இருக்கும். இதுதான் ரைட் சைடு வியூ சர்ச்சோட. சாரி, என்ட்ரன்ஸ் வழியாக பார்த்தா லெஃப்ட் சைடு வியூ, நம்ம போகிற வழி ரைட் சைடு வியூ இது. மெயின் சர்ச்சோட ஆப்போசிட்லேயே மியூசியம் இருக்கும். இங்கே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு வேண்டுதல் நிறைவேறினவங்களோட ஒரு சாட்சிகள் எல்லாம் வந்துட்டு உள்ளே வச்சுருப்பாங்க. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ்.
இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் சர்ச்சோட. இதான் வந்து ஃபஸ்ட்டு சர்ச். ஃபஸ்ட்டு ஒரு ஓலை கொட்டாயில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சின்ன ஒரு சர்ச்சாக மாற்றினாங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாற்றி உருவாக்கப்பட்ட சர்ச் தான் இது சர்ச். ஸோ இதாக இருக்க தான் சர்ச்சோட கொடிமரம். ஸோ இதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. ஸோ இதில் நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம், லைக் கர்ச்சீஃபில் வந்து போட்டு கட்டி போட்டிருப்பாங்க. எஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோட பாய்மர கப்பலோட கொடிமரம். போர்ச்சுகீசிய கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே புயலில் சிக்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த போர்ச்சுகீசிய சீஃப் செயலர் வந்துட்டு ப்ரே பண்ணுறாரு. ஸோ இந்த கப்பல் எங்கே வந்து சேஃபாக ஒதுக்குறீங்களோ அங்கே நான் உங்களுக்கு ஒரு கோயில் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்ரெடி இந்த கோயில் வந்து ஓலைக்கொட்டாய் மாதிரி இருந்துச்சு, லைக் மக்கள் வழிபட்டுட்டு இருந்தாங்க. கரெக்டாக கப்பல் இங்கே ஒதுங்கவும் அந்த போர்ச்சுகீசிய கப்பல் செயலருக்கு வந்துட்டு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஸோ இந்த கப்பலை வந்து இந்த சர்ச்சை வந்துட்டு மேம்படுத்த தான் நமக்கு வந்துட்டு மாதாமா வந்துட்டு இப்படி இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த க இந்த சர்ச்சை வந்துட்டு கட்டுறதுக்கு எல்லா நிதி உதவியும் கொடுத்து பெரிய சர்ச்சாக அப்போ கட்டினாங்க. கல் கல் கல்லாலான சர்ச்சாக. ஸோ அதோட நினைவாக அந்த ஒடிஞ்ச பாய்மரத்தோட கப்பலோட அந்த மர மர மரத்தூண் மர மரம் தான் வந்துட்டு கொடிமர மரம் தான் வந்துட்டு இந்த இந்த கொடிமரம். ஸோ ஃபுல்லாகவே வந்து உட்டு தான். ஒவ்வொரு திருவிழா அப்பவும் பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஏற்றுவாங்க. அழகாக பெயிண்ட் அடித்து இத்தனை வருஷம் பழமை மாறாமல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ திருவிழா அப்போ இதில் வந்து கொடி ஏற்றுவாங்க. ஸோ இது வந்து சர்ச்சோட மெயின் என்ட்ரன்ஸோட ரைட் சைடு, அதாவது கடல் நோக்கி இருக்க மெயின் என்ட்ரன்ஸோட ரைட் சைடில் இருக்குது. ஸோ அதனால தான் நிறைய பேர் வந்து போட்டில் வந்து கர்ச்சீஃப் பண்ணி போட்டு மாதிரி கர்ச்சீஃப் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் இது ஃபேஸ் பண்ண மாதிரி அப்படியே பீச் இருக்குது. ஆரம், மாலை, மெழுகுவர்த்தியெல்லாம் விற்றுட்ருப்பாங்க, ஜப மாலை. ஸோ அது மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு தோசை சுட்டுருவோம் பாருங்கள். ரொம்ப சீப்பாக கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆப்பம், தோசை, இடியாப்பம், பனங்கிழங்கு, டீ கடை.
இப்படி ஸ்ட்ரைட்டாக போனால் பீச் போயிடலாம். மெழுகுத்திரி. அதே மாதிரி இங்கே மட்டும்தான் ஹீரோயின்ஸை இவங்களால மொட்டை ஆக்க முடியும். ஸோ வேளாங்கண்ணில் தலை எடுக்கிற இடம், ஹீரோ ஹீரோயின்ஸை மொட்டை ஆக்குறதுக்கு இவங்களால மட்டும்தான் முடியும். ஸோ சமந்தா, ஜான்சினா, பூனம் பாஜ்வா, காலையிலே ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் பக்கோடாலாம் போட்டு வச்சுருக்காங்க. ராஷ்மிகா மந்தானாவை மொட்டை அடிக்க இவங்களால மட்டும்தாங்க முடியும். பாருங்க, ராஷ்மிகா மந்தானாவுக்கு மொட்டை அடிச்சு விட்ருக்காங்க. இவங்களால மட்டும்தான் ராஷ்மிகா மந்தானாவுக்கு மொட்டை அடிக்க முடியும். தென் டேட்டூ ஷாப்ஸ், மெயினாக இந்த கடைகள் தான். பொரி, பட்டாணி, அல்வா சென்டர் தான் இங்கே நிறைய. முன்னாடிலேருந்தே அது ஃபேமஸ் தான் இங்கே. ஸ்னேகாக்கு இவங்களால மட்டும்தான் மொட்டை அடிக்க முடியும். பீச் கிட்ட நெருங்கிட்டோம். சிவகார்த்திகேயனுக்கும் இந்த கடையால் மட்டும்தான் மொட்டை அடிக்க முடியும். ஸோ சிவகார்த்திகேயன் மொட்டை அடிச்சு பார்த்துருக்கீங்களா? ஸோ சிவகார்த்திகேயனுக்கு இவங்களால மட்டும்தான் மொட்டை அடிக்க முடியும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காப்புல. ஸோ இதெல்லாம் வேளாங்கண்ணில் உள்ள some of the fun facts. அதே மாதிரி ஸ்ரீதிவ்யாவுக்கும் மொட்டை அடிச்சிருக்காங்க பாருங்க, கேன்சர் வந்த பேஷண்ட் மாதிரி இருக்காங்க. சர்ச்லேருந்து பீச் போகிற என்ட்ரன்ஸில் இருக்குது. பட் குப்பையெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணால் நல்லாயிருக்கும். குப்பை தொட்டி வச்சுருக்காங்க, அதுவே நிரம்பியிருக்கு. மெயின் சர்ச்சோட என்ட்ரன்ஸ்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தோன்னா பீச்சு. ஸோ பீச்சுக்கு வந்துட்டோம். பீச்சுக்கும் இந்த கடலுக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது. லைக் போர்ச்சுகலுக்கு வழி காமிச்சது வழி காமிச்சு இந்த இந்த கோயிலை வந்துட்டு பெரிய கோயிலாக பில்டு பண்ண செஞ்சதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலால் தான். ஸோ கடலுக்கும் வேளாங்கண்ணி சர்ச்சுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷனாக இருக்குது. ஸோ மக்கள் காலைல கும்பிட்டுட்டு ஃபஸ்ட் இங்கே கடலில் வந்து முன்னாடிலாம் குளிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறது வழக்கம். அதேமாதிரி நிறைய பேர் காசெல்லாம் த்ரோ பண்ணுவாங்க. ஸோ விடிய காலையில் வந்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு வந்துட்டு அதை எடுக்கிறதுக்காகவே ஒரு குரூப் வந்துட்டு மண்வெட்டியும் குட்டையுமா திரிவாங்க.
ஸோ கீழே பார்த்தா உங்களுக்கு சர்ச் தெரியும், சர்ச்சோட என்ட்ரன்ஸ்.